ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரு சூப்பரான இலையை வச்சு சூப்பராக ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இந்த ஹேர் டையை எந்த இலையை வச்சு இந்த ஹேர் டை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த இலை அப்படின்ட்டு. இது நம்ம வீட்டு தோட்டத்தில் பறித்த இலை தான். இது எல்லா இடங்கள்லையும் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய இலையை தான் நம்ம இந்த ஹேர் டைக்கு யூஸ் பண்ண போகிறோம். வாங்க இந்த ஹேர் டையில் எப்படி நம்ம இந்த இலையை பயன்படுத்தி ஹேர் டை சூப்பராக ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற ஹேர் டை என்னென்னா, இந்த செடியை வச்சு தான் அந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். எல்லாத்துக்குமே இந்த செடியை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சின்ன பிள்ளையில இதை பிச்சு போட்டு நம்ம விளையாடுவோம். பறக்கிறதுனால தாத்தா பறக்கிறாரு தாத்தா பறக்கிறாரு நம்ம சொல்லுவோம். அந்த தாத்தா பூ செடி தாங்க இது. இதை வச்சு தான் நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். செம்மையாக ரெடியாக போகுது. இது கூட ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட், நம்ம முக்கியமான இன்க்ரீடியன்ட், இதே மாதிரி முக்கியமான ஒரு பொருளை தான் நம்ம சேர்த்து இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம மண்ணுலேருந்து பறிச்சதுனால நிறைய மண்ணாக இருக்குது ஃபுல்லாக. அதனால் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ நம்ம தண்ணிக்குள்ளே போட்டுட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். நிறைய மண் இருக்குது, ஏன்னா நம்ம மண்ணிலேருந்து பிடுங்கி எடுத்தோம் இல்லையா, அதனால் அப்போ இதை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதுலேருந்து இலைகளை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இலைகளை மட்டும் கிள்ளி எடுத்துக்கலாம். இது கூடவே இன்னொரு இலையும் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த தாத்தாப்பூ செடி வந்து முடியை வந்து வெள்ளை முடியெல்லாம் நல்லா ஒரு கருமையாக்கி கொடுக்கும். முடியை நல்லா வளர வைக்கும். நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் முடியை கருமையாக்கி தருமா அப்படின்ட்டு. நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டை சொல்லும். இந்த மாதிரி இலைகளை மட்டும் நம்ம ஆஞ்சி எடுத்துக்கலாம். இந்த இலைகள் வந்து தீராத புண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த சாறை வந்து இந்த புண்ணில் விட்டோம்னா சூப்பராக ஆற்றிடுங்க. எவ்வளோ வருஷக்கணக்காக ஆறாமல் இருந்த புண்ணை கூட இந்த சாறு வந்து ஆற்றி விட்டுரும். ஒரு சிலருக்கு சுகர்னால கூட புண்கள் வந்திருக்கலாம். அந்த புண் கூட ரொம்ப நீண்ட நாள் இருக்கும், ஆறவே ஆறாது. அதுக்கு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாறை எடுத்து பிழிஞ்சு அதில் ஒரு 2-3 தடவை வச்சாலே போதும், பட்டாட்டம் காஞ்சிரும். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு இலைகள் கிடச்சிருக்கு. இது போதுமான அளவு நம்மளுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி இந்த அளவுக்கு நம்ம இலை எடுத்திருக்கோம். இது கூட வந்து இன்னொரு இலையும் சேர்த்துக்கலாம். காம்புகள் இல்லாமல் இலைகளை மட்டும் எடுத்துக்கலாம். இது வந்து சாதாரணமாகவே இது நல்லா கசக்கி விட்டாலே நல்ல ஜூஸ் வரும். இது ஓமவல்லி இலை மாதிரி இதில் நிறைய ஜூஸ் வரும். ஓமவல்லி இலையும் நம்ம அப்படி நல்லா கசக்குனாலே நல்ல ஜூஸ் வரும். பார்த்தீங்களா?
இப்போ நம்ம எல்லா இலைகளையும் மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா,
என்னென்னா டீ தூள் ஆட் பண்ண போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு டிகாஷனாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து டீ தூளாவே ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி அரைச்சிருக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. டீ தூள் சேர்த்ததுனால கலர் வந்து ஒரு டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃபில்டர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இந்த ஹேர் டையை நான் ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணதுனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு அருமையான ரிசல்ட் இருக்கும். இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணுறதுனால நம்ம தலையில் அரிப்பு, பொடுகு இந்த தொல்லைகள்லாம் சுத்தமாக வரவே வராதுங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த ஹேர் டை. நீங்கள் ரெகுலராக இதை வந்து ஃபாலோ பண்ணாலே போதும், வேறு எந்த ஹேர் டையுமே நமக்கு தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. மறுபடியும் கூட இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேணும்னா நீங்கள் அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா அதை இன்னொரு தடவை நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மறுபடியும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம நிறைய விதமாக கருவேப்பிலையோட சேர்த்து நிறைய பொருட்களை சேர்த்து ஹேர் டை பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த இலையை சேர்த்து நீங்கள் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், ஒரு அமேசிங்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் வடிகட்டியாச்சு. இதெல்லாம் நம்ம எடுத்து ஒதுக்கிடலாம். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். ஜூஸோட கலர் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் நல்லா திக்காகவும் இருக்குது. அது இல்லாமல் நல்ல கலர் வந்து டார்க் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். நம்ம டிகாஷன் வேறு ஆட் பண்ணியிருக்கோம்ல, டிகாஷன் வேறு டீ தூள் ஆட் பண்ணி அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி தான் தெரியுது. இப்படி தான் இருக்கணும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இரும்பு கடாயை இதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஆனால் ரெடி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இரும்பு கடாயை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் சொன்னேன் ஒரே ஒரு பொருளை மட்டும், முக்கியமான ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். இப்போ இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கரிசலாங்கண்ணி பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம முடிக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கரிசலாங்கண்ணி பொடி எடுத்துக்கோங்க. நான் அந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறோம். இப்போ இதை நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாம். வேறு எதுவுமே நீங்கள் இதில் சேர்க்க வேணாம். கரிசலாங்கண்ணி நம்ம முடிக்கு எவ்வளோ நல்லதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து லீஃபாக கிடைச்சா கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் லீஃபாக பெரும்பாலும் நமக்கு கிடைக்கிறதில்ல. எங்கேயாவது இடங்களில் நம்ம கீரைக்காரங்கள்ட்ட சொல்லி வச்சா கிடைக்கும். அல்லது மார்க்கெட்டில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் அந்த சான்ஸ் கிடைக்காது. அதனால இந்த மாதிரி பொடியாக நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. முடி வளராமல் இருந்தால் கூட உங்கள் முடியை வந்து நல்லா வளர வைக்கும். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டை தான் இது. நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்கள் முடியில நல்லா மாற்றத்தை தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். பாருங்க, நல்லா வறுபட்டு வருது. இந்த மாதிரி வறுபடணும். ரொம்ப புகையாக வந்தால் நம்ம ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறம் நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வேறு எந்த பொடியுமே ஆட் பண்ண வேணாம். இது ஒரு பொடி மட்டும் உங்களுக்கு போதும். இது நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான் எல்லாமே. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா வறுபட்டு வந்துருச்சு. நம்ம வந்து இந்த ஜூஸ் வந்து இப்போ இதில் ஊற்ற போகிறோம். அப்படியே ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் அப்படியே வெளியில் வந்துடும் புகையோட புகையாக. அதனால கொஞ்சம் அடங்கின உடனே நம்ம இதை வந்து ஊற்றிக்கலாம் உள்ளார.
பாருங்கள், கரிசலாங்கண்ணி பொடி வந்து எந்த கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வரணும் உங்களுக்கு. இப்போ நாம இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து மெதுவாக ஊற்றுங்க. இந்த ஜூஸ் எடுத்து வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சிருந்தோம். அதுலேயே நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஜூஸோட கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டோங்க. கலர் பாருங்கள், இருக்க இருக்க நல்லா சேஞ்ச் ஆயிரும். இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க. இதை நீங்கள் வந்து ரெடி பண்ணி ஒரு டப்பியில் போட்டு வச்சுட்டா கூட 1 வீக்குக்கு அப்பப்பைக்கு ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஹேருக்கு ரொம்ப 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 நல்லது இது. இளநரைகள் வந்தால் கூட அதை கூட கண்ட்ரோல் பண்ணிடும். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டைன்னு சொல்வேன். இதை வந்து நம்ம மட்டும் இல்லைங்க, சின்ன பிள்ளைங்களை கூட நீங்கள் இந்த ஹேர் டையை வந்து ஹேரில் பேக் மாதிரி அப்ளை பண்ணி விடலாம். 10 வயசு குழந்தைங்களுக்கு கூட இளநரைகள்லாம் வருது, அவங்களுக்கு கூட இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அந்த அளவுக்கு அவங்க முடியெல்லாம் நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். வளர்ற முடி கூட நல்லா அடியிலேருந்தே வேர்லேருந்தே நல்லா கருகருன்னு வளர்ந்து வரும். இப்போ நல்லா கொஞ்சம் திக்காக வந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த திக்கான கன்சிஸ்டன்சி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம இதை வந்து சுண்டை வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்மையாக ஒட்டும் உங்க முடியல. இப்போ நான் உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. ஆல்ரெடி நமக்கு தெரியும் கரிசலாங்கண்ணி எப்படி நம்ம முடியில வந்து முடிக்கு வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ அது கூட கருவேப்பிலை, இந்த தாத்தா புயலை இதுதான் சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே கிடையாது. இதில் இன்னொரு இன்கிரீடியன்ட் நம்ம சேர்த்து நம்ம ஹேர்லேயே அப்ளை பண்ண போகிறோம். நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறமே நான் சொல்கிறேன். அப்படியே விட்டுடலாம், கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன்ல, அது என்னன்னா நம்ம இதில் வந்து முக்கியமாக சேர்க்க போகிறது நல்லெண்ணெய் தாங்க சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம முடிக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம முடியை நல்லா ஒட்டணும், நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகணும், கண்டிப்பாக நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தான் ரெடி பண்ணணும். இப்போ நம்ம ஆல்ரெடி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு 5 ஹவர்ஸ்க்கு மூடி தான் வைக்க போகிறோம். நீங்கள் ஓவர் நைட் கூட தாராளமாக இதை மூடி வைக்கலாம். நான் வந்து டைம் இல்லாதனால ஒரு 5 ஹவர்ஸ் மட்டும் மூடி வைக்கிறேன். அதுக்கப்புறம் எப்படி நமக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நமக்கு 5 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த ஹேர் டை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அசந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நம்ம ஆயில் வேறு இதில் ஊற்றிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எந்த அளவுக்கு நம்ம கையில் பிடிக்குது அப்படின்னு பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம். நீங்கள் நினைப்பீங்க ஆயில் ஊற்றினா எப்படி இது வந்து நம்ம ஹேரில் பிடிக்கும் அப்படின்ட்டு. பாருங்கள், இந்த கையை வந்து நான் கழுவுனா கூட போகாதுங்க, அந்த அளவுக்கு நல்லாவே பிடிக்குது. அதே மாதிரி உங்கள் முடியிலையும் செம்மையாக பிடிக்குங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதை நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் எப்படி ஒட்டுது பாருங்கள்.
பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஹேர் டையை நான் ட்ரை பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி ஒட்டுதுன்ட்டு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும். உங்கள் ஹேரில் நல்ல ஒரு சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். நீங்கள் இதை வந்து ஒரு வாரம் மட்டும் வாரத்துக்கு 2 டைம் யூஸ் பண்ணிட்டு வாங்க. எந்த அளவுக்கு உங்கள் முடி வந்து கருகருகருன்னு சேஞ்ச் ஆகுதுன்னு நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி பிடிக்குது பாருங்க, நல்லா இப்படி பிசு பிசுன்னு ஒட்டுதுங்க. அதே மாதிரி நம்ம முடியல நல்லா பிடிக்கும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நல்லெண்ணெய் இதில் ஆட் பண்ணணும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி இப்போ நம்ம பவுல் எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. கண்டிப்பாக இந்த ஹேர் டை நீங்கள் ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து யார் வேணாலும் இந்த ஹேர் டையை ஹேரில் ப்ரிப்பேர் பண்ணி ஆப்பலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதில் எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு வராது. ஏன்னா இதில் நம்ம எந்த விதமான கெமிக்கலும் இதில் ஆட் பண்ணவே கிடையாது. எல்லாமே நேச்சுரலான பொருட்களை தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அவரிப்பொடி, கருவேப்பிலை, தாத்தா பூ அந்த மாதிரி தான் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த 3 இன்கிரீடியன்ட் நம்ம ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது. கரிசலாங்கண்ணி பொடி தான் ஆட் பண்ணியிருக்கோம். சாரி, நான் தெரியாமல் ஏதோ சொல்லிட்டேன். கரிசலாங்கண்ணி பொடி இதுதான் சேர்த்துருக்கோம். அது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி. அந்த மாதிரி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அருமையான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.